நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் 21ஆம் திகதி 2024ஆம் வருடம் ஆனி மாதம் 7ஆம் திகதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். மக்களின் விருப்பம் இடைத்தேர்தலில் வெளிப்படும் என கனடிய பிரதமர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை பிற்போடவே முடியாது என மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். குறுகிய காலத்தில் ரணில் நாட்டை காப்பாற்றினார் என ராஜித சேனாரத்னா தெரிவித்துள்ளார். பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு 20,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஹஜ் யாத்திரையில் ஈடுபட்ட 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு. காசா இஸ்ரேல் போரில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பு. கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் விவகாரத்தில் பிள்ளைகளின் கல்விச் செலவை அரசு ஏற்கும் என மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நடிகை திவ்ய பாரதியின் புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். டொரண்டோவின் சென்ட் போல்ஸ் தொகுதியில் எதிர்வரும் திங்கட்கிழமை இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தல் முடிவுகள் எதிர்வரும் ஆண்டு நடைபெறவுள்ள பொது தேர்தல் முடிவுகளின் பிரதிபலிப்பாக கருதப்பட முடியும் என பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாத அளவில் பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டியுள்ளது. சென்ட் போல்ஸ் தொகுதியின் நீண்ட காலமாக லிபரல் கட்சியின் ஆதிக்கத்தில் காணப்படுகின்றது. திங்கட்கிழமை நடைபெறவுள்ள இடைத்தேர்தலிலும் கட்சி வெற்றி பெறும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இப்சாஸ் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் கன்சர்வேட்டிவ் கட்சி 42% வாக்குகள் பெற்று கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கனடிய பிரதமரும் லிபரல் கட்சியின் தலைவருமான ஜஸ்டின் ட்ரூடோ மீதான மக்களின் ஆதரவு பலவீனமடைந்து வருவதாகவும் இது லிபரல் கட்சியின் ஆதரவினை பெருமளவு பாதிக்கும் எனவும் கருத்து கணிப்புகள் மூலம் தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலை செப்டம்பர் மாதம் 20ஆம் திகதிக்கும் அக்டோபர் மாதம் 16ஆம் திகதிக்கும் இடையில் கட்டாயமாக நடத்த வேண்டும் என இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் ஏற்பாடு செய்திருந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் மஹிந்த தேசப்பிரிய இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு அதன் கடமைகளை உண்மையுடனும் நேர்மையுடனும் செய்யும் என கண்காணிப்பு அமைப்பு என்ற வகையில் நாம் நம்புகின்றோம். தற்போது மக்களுக்கான நிவாரணங்கள் வழங்கப்படுகின்றன. இதனை சில கட்சிகளை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி வாக்கு வேட்டையில் ஈடுபடுவதை தடுக்க வேண்டும் எனவும் கூறினார். வங்குரோத்து அடைந்த நாடுகள் மத்தியில் மிக விரைவாக இயல்பு நிலைக்கு வந்த நாடு இலங்கை என்பதை உலகமே ஏற்றுக்கொண்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கத்தின் 9வது வருடாந்த மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்வளவு குறுகிய காலத்தில் பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டை மீட்டெடுக்க முடியும் என்று நாம் ஒருபோதும் நினைக்கவில்லை. இதனை நாம் கண்கூடாக பார்த்துள்ளோம். நாட்டை முன்னேற்ற பாதைக்கு ரணில் கொண்டு வந்துள்ளார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நாட்டின் தற்போதைய உண்மை நிலையை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனரத்னா தெரிவித்துள்ளார். பொசன் பண்டிகையை முன்னிட்டு 20,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள், 400 போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், 700 இராணுவத்தினர் நாடு முழுவதும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என்றும் 27,000 சமூக போலீஸ் பாதுகாப்பு உறுப்பினர்கள் பொசன் பண்டிகையை முன்னிட்டு தேவையான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
சவுதி அரேபியாவில் நிலவும் கடும் வெப்பம் காரணமாக ஹஜ் பயணம் மேற்கொண்டிருந்த ஹஜ் யாத்ரீகள் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இவ்வருடத்திற்கான ஹஜ் புனித யாத்திரை கடந்த 14ஆம் தேதி ஆரம்பமானது. அன்றிலிருந்து இன்று வரை 20 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் புனித யாத்திரைக்காக மக்கா நகரில் உள்ள திரண்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. சவுதி அரேபியாவில் நிலவும் கடும் வெப்பநிலை காரணமாக 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளதாக நிலையில் மேலும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் தாக்குதலில் 35 பேர் உயிரிழந்ததாகவும் 130 பேர் காயமடைந்ததாகவும் காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் அந்த பகுதியில் இஸ்ரேல் கடந்த 8 மாதங்களுக்கு மேல் நடத்தி வரும் குண்டுவீச்சில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 85,653ஆக அதிகரித்துள்ளது. இஸ்ரேலில் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் அதிகாரப்பூர்வ எண்ணிக்கை 1139 என அறிவிக்கப்பட்டுள்ளது. விஷச்சாராயத்தால் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கான உயர்கல்வி வரையிலான செலவுகளை அரசு ஏற்கும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டசபையில் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் தொடர்பான கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதனை குறிப்பிட்டுள்ளார். பேச்சுலர் படத்தின் நாயகி திவ்ய பாரதி அந்த படத்தில் இருந்தே ரசிகர் கூட்டம் உருவாகிவிட்டது. இப்போது அவரும் வரிசையாக படங்களில் நடிக்க ஒப்பந்தமாகி வருகிறார். இந்நிலையில் அவரின் சமூக வலைதள பக்கத்தில் கவர்ச்சி புகைப்படங்களால் நிரம்பி வருகிறது. இப்போது திவ்ய பாரதி கிளாமர் உடையில் பின்னழகு அழகாக தெரியும் வகையில் வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.